டேய், எண்டு கார்டு போட்டு எகத்தால பாடா பண்றீங்க.
இன்றைய காளானை பாருங்கள்.
எனக்கு எண்டே கிடையாதுடா.
இது ஒரு பாக்கெட்டில் தான் காளான் வந்திருக்குது நிறையா.
என்னோட அடுத்த எய்ம்.
அதில் கொஞ்சம் ஒரு 300 கிராம் பக்கம் வரும். இது எல்லாமே இப்போ எடுக்கிறது தான். பனி ஓவராக இருக்கிறதுனால கொஞ்சம் மிஸ்டேக் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அப்படியே ஓரத்தில் கொஞ்சம் வெயில் அதிகமாக இருந்தால் கருவமாக அந்த மாதிரி தெரியுது. பனியாக அது என்ன காரணம்னு தெரியல, பார்க்கலாம். இன்னைக்கு காளான் அவ்வளோதான், அதிகம் வரல. இந்த காளான் வந்து கெட்டு போயிடுச்சு. அந்த காளான் இதை வந்து அதில் போடக்கூடாது. காளானில் வெளியே எரிஞ்சிட வேண்டியது தான். பாருங்க, இந்த இதெல்லாம் போடவே கூடாது. அதில் அந்த காளான் கெட்டு போயிடும். தனியாக வச்சுருந்து வெளியே எரிஞ்சிட வேண்டியது தான். இது கெட்டு போயிடுச்சு, தனியாக வச்சிடலாம். ஏன்னா அது போட்டு நல்ல காளானும் கெட்டு போயிடும். அதனால் தனியாக தான் அதை வைக்கணும். அப்புறம் வெளியே எடுத்து எரிஞ்சிட வேண்டியது தான். ஏதோ ஒரு அரை கிலோ வரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இதெல்லாம் நல்ல காளான் தான். இது நல்லா இருக்குது. வாடக்கூடாது காளான் வந்து வாட்ட நிலையில் இருக்கவே கூடாது. காளான் நல்லா எப்படி ஒரு செடி வந்து நல்லா தள தளன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கணும். வாடி போய் இருக்கக்கூடாது. அந்த காளானுக்கு வந்து உயிர் இல்லைன்னு அர்த்தம். இதெல்லாம் நாளைக்கு தான் வரும். நாளைக்குமே கம்மியாக தான் வரும். நாளை மறுநாள் வேணால் அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது சின்ன சின்ன மொட்டை இருக்குது. அதெல்லாம் இல்லை. இனிமேல் புது பாக்கெட்டில் தான் வரணும். பழைய பாக்கெட்டு பூரா எல்லாம் காலாவதி ஆகிடுச்சி. அதெல்லாம் இனிமேல் வராது. புது பாக்கெட்டில் தான் வரணும். அதெல்லாம் சின்ன மொக்காக இருக்குது. அது நல்ல காளான் தான். இது பார்க்கலாம், அதை செக் பண்ணி.